ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சக்தியிலே கடந்த முறை அம்மா அவர்கள் ஈரோடு மாவட்ட சுற்றுப்பயணம் வந்த பொழுது என்னுடைய நண்பரான நடராஜ் அவர்களுடைய காம்ப்ளெக்ஸ்க்கு வந்தார்கள். அந்த நிகழ்ச்சியின் பொழுது நானும் ஒரு காரில் கூட வந்து கொண்டிருந்தேன். எல்லோரும் இறங்கி காம்ப்ளெக்ஸில் செல்லும் பொழுது திடீரென்று ஒரு வித்தியாசமான உருவமுடைய ஒருவர், வட இந்தியரை போன்ற உருவமுடையவர், ஆனால் வேட்டி மட்டும் கட்டியிருக்கிறார். அதை எப்படி தார்பாய்ச்சி போட்டு கட்டியிருக்காருங்க, கோமணம் மட்டும் அந்த வேட்டி கட்டியிருக்காருங்க. மே உடம்புல மேல துணி எதுவும் போடலைங்க, அப்படி இருக்காரு. அவன் நல்லா உயரமாகவும் இருக்கார், சடாமுடி மாதிரி அதில் முடிஞ்சு கட்டியிருக்காரு. அவர் பார்த்தானுமே எனக்கு எங்கிருந்து வந்தாருன்னு தெரியல. திடீர்னு பக்கத்தால் வந்தார். வந்தவோட என்னமோ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தார். என்ன சத்தம் போடுறாருன்னு அவனை கவனிச்சு அவர் கவனிக்கும் போது அவர் சொல்றாரு, சிறப்பானவரை சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும். இதை திருப்பி திருப்பி அவர் சொல்றாருங்க, சிறப்பானவரை சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும். நான் அப்ப கொஞ்சம் ஓ ஒரு வித வித்தியாசமான அவரு ஒரு மனிதன் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பக்கத்தாலே நின்னுக்கிட்டேன். நான் அம்மா கூட உள்ளுக்குள்ள போகலிங்க. அப்புறம் அம்மா அங்கே பாத பூஜை ஏற்றுக்கிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிச்சு கீழே வர்றாங்க. வந்து அம்மா கார் ஏறி அம்மா கார் நகர்ந்து போரும் வரை இவர் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்காருங்க, சிறப்பானவரை சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாருங்க, லவுட் ஸ்பீக்கர் மாதிரி. அம்மா கார் போனவுடனே அந்த எல்லா வண்டியும் பாஸ் ஆன பின்னால இவர் அப்படியே நடந்தார். நான் அவருக்கு பின்னாலே நடந்தேனுங்க. ஒரு பத்து பதினஞ்சு அடி தூரம் தான் போயிருப்பாருங்க, அப்படின்னு மறைஞ்சிட்டாருங்க. அவர் சித்தரா முனிவரா தெய்வமா தெரியல, கூட ஏதோ மனிதர் அல்ல இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு ஊக்க ஒளிய அவர் அம்மா வந்து இறங்கினதுலேருந்து மறுபடியும் பாதம் வச்சு முடிச்சுட்டு திரும்பி கார் ஏறி போற வரைக்கும் அவர் பாட்டு கத்திக்கிட்டே இருந்தாருங்க, சிறப்பானவரை சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும், அவ்வளவுதான் அவர் சொன்னாரு. அது திருப்பி திருப்பி கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை இரநூறு தடவை சொல்லியிருப்பாருங்க. அப்படி கத்திக்கிட்டு இருந்தாருங்க. இப்படி எத்தனையோ நிகழ்ச்சியெல்லாம் அம்மாவுடைய ஆன்மீக சுற்றுப்பயணம் நடக்குதுங்க சக்தியில. அடுத்து பாருங்க, நம்ம பையன் அம்மா வீட்டுல இருந்தானுங்களே, அவன் ஒரு முறை நான் வந்து அவனோட வரலாறை சொல்றா, அம்மா கூட இருக்கிற அனுபவங்களை சொல்றான்னு ஒருக்கா கேட்குறேன். அவன் எனக்கு என்னன்னா தெரியும், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்கண்ணா அப்படின்னு பிகு பண்றான், சொல்ல மறுக்கிறான். உடனே நான் என்ன செஞ்சேன், டப்புன்னு எந்திரிச்சு பக்கம் பக்கமாக தான் உட்காந்துருக்கிறான் வெஹிக்கிள் செட்டில். அப்போ நாங்கள் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிற அந்த அது இருமுடி பக்தர்களுக்கெல்லாம் இங்கிருந்து தயார் பண்ணி அங்கே கொண்டு போய் ஸ்நாக்ஸு டீ காப்பி இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அரிசி மூட்டை மேலே உட்காந்துருந்தா நான் எதிர்த்தாப்புல உட்காந்துருந்தேன். டப்புன்னு நான் எந்திரிச்சு அவனுடைய தலையை வளைச்சு பிடிச்சி முதுகில் ஓங்கி அடிக்கிற போனேங்க. சொல்றையோ உதக்கிட்டு மாடா அப்படின்னு கோபமா நடிப்பு தானுங்க. ஆனா அதை ரொம்ப ரியலா செஞ்சனுங்க. உடனே அவன் சீத்து பூத்துன்னு அழுக ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்புறம் நானும் விட வடத்து போய், அடடே நான் தமாசுக்கு தான்டா இப்படி செஞ்சேன், விடுறது உண்மை வரவழைக்கிறதுக்கு அப்படி நடிச்சேன்டா, நான் அதுக்கிட்ட உன்னை அடிக்கிறேன் அழுகாதடா அப்படின்னு நான் சமாதானப்படுத்த வேண்டியது ஆகிப்போச்சு. அப்புறம் அவன் சீத்து பூத்துன்னு அழுது முடிச்சுட்டு அப்புறம் அவன் சொல்றானுங்க, ஆனா நீ என்ன அடிச்சான எதுக்குன்னு அழுகு போற, சந்தோஷமா வாங்கி பண்ணா, அதுக்காக அழுகலைங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னால நீங்க இப்படி செய்வீங்கன்னு அம்மா சொன்னாங்கன்னா அப்படின்னு நான் பாருங்க. இப்ப நான் அழுக ஆரம்பிச்சுட்டேன். என்னடா நாலு வருஷத்துக்கு முன்னால அம்மா என்ன பத்தி சொன்னாங்களா என்னடா அப்படின்னு கேட்டா சொல்றானுங்க. அம்மா சொன்னாங்களாம்மா, ஏன்டா உனக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்குற, அதையெல்லாம் சக்தி ஒளியில எழுதுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். கொஞ்சம் நானா அம்மா எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு எழுதுறதுக்கு வராதுங்கம்மா, நான் அப்படி பெருசா படிக்கலீங்களே அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிடா மீட்டிங்ல பேசுறான்னு சொன்னாங்களா. எனக்கு பேச்சும் அந்த அளவுக்கெல்லாம் கோரியே வராதுங்கம்மா, அதனால என்னால பேச முடியாதுங்கம்மா அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. உடனே அம்மா சொன்னாங்களா, சரிடா உனக்கு நன்கு அறிமுகமான உங்க ஊர்க்கார ஒருத்த உன்னை உன்னுடைய அனுபவங்களை சொல்ல சொல்லி அதட்டி உருட்டி மிரட்டி கேட்பான், அவனிடம் சொல், அவன் பார்த்து கொள்வான் அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. பாருங்களேன், இந்த நாயினும் கடையனாகிய என்னையும் இந்த பரம்பொருள் மதிச்சு இப்படி வந்து கேட்பான்டா சொல்லு, அந்த உளர்வா எல்லாம் பார்த்துப்பேன், உளறிட்டே இருப்பான்டா அப்படின்னு சொல்லிக்கிறாங்கன்னா அம்மாவுடைய கருணை என்னவென்று சொல்றது, அந்த தீர்க்க தரிசனம் அப்பப்பா நினைச்சு பாருங்க சக்திகளை. அடுத்து அந்த பையன் வந்தங்க அம்மா வீட்டுல தங்கியிருந்தானுங்களா. ஒரு நைட்டு எல்லாம் படுத்து தூங்கியாச்சு. இவன் இவனோட மாமூல் இடத்துல அம்மா ரூமுக்கு முன்னால வெளியே படுத்துக்கிட்டானுங்க. அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த மாடி படுக்கிட்டு வழியா மேலே ஏறி வர்றானுங்க. அம்மா ரூம் பக்கமா வர்றான். அதை பார்த்தா அவன் அந்த பெட்லைட் வச்சுட்டு தெரியுது. உடனே ஆ திருடன் திருடன் சத்தம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டானுங்க. வெளியே இருந்த தோன்றர்கள் எல்லாம் ஒடியான்ட்டாங்க. இவன் கதவை திறந்துட்டு இல்லை வாங்க வாங்க திருடன் வந்துட்டா பிடிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டானுங்க. ஆனா அம்மா சத்தம் கேட்டு அம்மாவும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. எந்திரிச்சு வந்து டே டேய் என்ன என்னடா பிரச்சனை அப்படின்னு, நீங்கெல்லாம் போய் தூங்குங்கப்பா, என்ன இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. என்னடா பிரச்சனை? அம்மா திருடன் வந்து ஊர்ல பூந்துட்டானுங்க. திருடன் வந்து பூந்துட்டானே எங்கேடா? இப்படிதான் மா மாடி படிக்கல மேலே ஏறி வந்தானுங்கம்மா. சரி வா பார்க்கலாம் அப்படின்னு அம்மாவும் சேர்ந்து தொல்லாவுறாங்க. அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அம்மா பாருங்கம்மா இந்த சந்து இருக்குது பாருங்களேன், இது அம்மா இது வழியா எட்டி குச்சி ஓட்டிட்டானு இருக்குங்க அந்த பக்கம். அப்படியா அப்படின்ட்டு அம்மா டேய் அப்ப வந்துங்க இவங்க ரெண்டு பேரும் பேசி மா மாடி படிக்கட்டு மேலதான் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த படிக்கட்டு பக்கத்தாலேயே அம்மா வீட்டுல நடத்துற பிளாக்கி அப்படிங்கிற நாய் பக்கத்துல நின்றுட்டு இருக்குதுங்க. உடனே அம்மா வந்து அந்த நாயை பார்த்து நீ யாரு என்ன செஞ்சின்னு உனக்கு காமிச்சிரு அப்படின்னு சொல்லுதுங்க அம்மா. அடுத்த செகண்ட் என்ன ஆகுதுங்க, அந்த நாய் மனிதனா மாதிரி படிக்கட்டுல கீழே இறங்கி போகுதுங்க. அப்படியே ஏறி வந்ததுங்க, இப்ப இறங்கி போகுது. அவன் பார்த்தா அப்படியே ஸ்டன் ஆயிட்டானுங்க. இதைத்தான் பார்த்துருக்கானுங்க. அப்ப அம்மா சொன்னாங்களா, இங்க இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும் ஒரு சக்தி, அதனால நீ எல்லாத்துக்கிட்டையுமே அன்பா நடந்துக்கோணும் அப்படின்னு சொன்னாங்களா. இவனு சரிங்கம்மா அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டான். இது எதுக்காக இவனுக்கு இந்த பாடம் அப்படின்னாங்க, அதுக்கு முந்தின நாள் இவன் அந்த நாயை வெளியே வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்கானுங்க. கையில பெரம்பு மாதிரி ஒரு குச்சியை வச்சிருந்துருக்கானுங்க. அந்த நாய் இங்கேயும் அங்கேயுமே இழுத்து இருக்குது இவன் சொன்னோடு கேட்காம. உடனே அந்த குச்சியால ரெண்டு அடி அடிச்சிருக்கானுங்க. அதை அதன் காரணமாகத்தான் அம்மா அவனுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை காமிச்சு திருவிளையாடல செஞ்சு அவனை எல்லாம் யாரு எப்படின்னு காமிச்சிட்டு அவன் திருத்துறாங்க அம்மா. அப்ப காமிச்சாங்களா அம்மா, ஏடா நீயுமே உங்க வெளிக்கிற பசங்களை தான் காவல் காத்துட்டுக்குன்னு நினைக்கிறீங்களா பாடுறா அப்படின்னு சுத்தி காமிச்சாங்களா. அம்மா வீட்டை சுத்தி பல பூதங்கள் காவல் காத்து நின்று இருந்தாங்களாமா. நீங்களா சும்மா உலகைகளுக்காக ஒரு டம்மியா உங்களை வச்சிருக்கிற அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அம்மா உணர்த்துறாங்க. அதே மாதிரி சக்தியில அந்த பையனே தானுங்க மறுபடியும் ஒரு முறை என்ன ஆகுதுங்க, ஒரு திருச்சியை சேர்ந்த நம்ம பக்தர்கள் ஒருத்தர், அம்மா பக்தர்கள் ஒருத்தர், ரெண்டு பேரு கணவன் மனைவியுமே அம்மாட்ட போறாங்க ஏதோ பிரச்சனைக்காக கேட்பதற்கு. அன்று அம்மா மௌனம். அதனால அவங்க சரி மறுபடியும் அம்மா நாளைக்கு பேசுவாங்கல்ல, இப்ப அம்மா கேட்டு தான் நம்ம போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுங்க ரெண்டு பேருமே டவுன் பில்லே தங்கிட்டு அடுத்த நாள் காலை மறுபடியும் அம்மா கிட்ட போகலாம்னு இருக்கும் பொழுது இரவு அவர்களுக்கு கனவு. கனவுல அம்மா வந்து சொல்றாங்க, என்னால் உடம்பில் கோலம் வரையப்பட்ட ஒருவன் ஈரோடு பஸ்ல இருந்து இறங்கி வருவான். ஆணி அமாவாசை பைய கையில புடிச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வருவான். அவனிடம் அஞ்சு ரூபா காசு ஒண்ணு, ரெண்டு ரூபா காசு ரெண்டு இவற்றை கொடுத்து ஈரோட்டுல சக்தி பீடத்திற்கு ஒரு மகன் இடம் கொடுத்திருக்கிறான், அவங்ககிட்ட கொடுத்து அந்த இடத்த கிரையம் பண்ணி கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி காலையில பஸ் ஸ்டாப்ல வந்து நின்று அம்மா சொன்ன நேரத்துக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஈரோடு பஸ்ல இருந்து நம்ம பைய ஆணி அமாவாசை பைய ஆடிக்கிட்டு வர்றானுங்க. நாங்கள் வந்து அப்போ ஆணி அமாவாசைக்கு கிஃப்டா ஒரு பை போட்டிருந்தோம், அதை எல்லா தொண்டர்களும் கொடுத்துருந்தோம். அந்த பையத்தான் ஆடிக்கிட்டு வந்திருக்கானுங்க. உடனே அவனை பிடிச்சி அம்மா இப்படி சொல்லிக்கிறாங்க, இந்த அப்பா அந்த காசு அப்படின்னு கொடுத்தேன் வாங்க மாட்டேங்கிறானுங்க. இவன் பயந்துட்டுல நான் அவனை அம்மாவை கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லாரும் அம்மாட்ட போனாங்க. அப்புறம் அம்மாவே அந்த காசு அவங்ககிட்ட இருந்து அந்த திருச்சி தம்பதி கிட்ட இருந்து வாங்கிங்க, எங்க ஊர்ல சக்தி பீடத்துக்கு இடம் கொடுத்துருக்காருங்களே அந்த பக்தர் பேரு மனோகரன், பத்தாயிரம் சதுரடி கொடுத்துருக்காருங்க மெயின் ரோட்டு மேல சோலார்ல. அதை அந்த காசை ஒரு மனோகர் கையில கொடுத்து இதை ஏன் ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கிரை மணி கொடுத்துன்னு சொன்னாங்க. அதை பாருங்க, அவரு எப்பவே கிரை மணி கொடுத்துட்டாருங்க. இன்னும் கால்குள்ள வேலைவே நடக்கலைங்க. இனிமேல் அம்மா கண்டிப்பா செய்வாங்க. அடுத்த சக்தியில இந்த நம்ம நண்பர்கள்லாம் விசேஷமான நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க சக்தியில. ஒரு சிலத்தை பத்தி உங்ககிட்ட சொல்றேன். இந்த அருணாசலம்ங்கிற என்னுடைய நண்பர் ஒருத்தருங்க. அவர் என்ன பண்ணாருங்க, தன்னுடைய நண்பரோட ஒருக்கா திருவண்ணாமலைக்கு பக்கத்தால நாடி ஜோதிடம் பார்க்க போனாருங்க. அவர் அதுக்கெல்லாம் ஜோசியம் பார்க்க போறவர் அல்லங்க. அவருடைய நண்பர் வந்து கல் குவாரியில அரசாங்கத்திலிருந்து கான்ட்ராக்ட் எடுத்து அந்த தொழில் பண்றவருங்க. அந்த குவாரி கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே அடுத்த குவாரி எங்க எடுக்கிறது அப்படின்னு நாடி பார்த்து அதுல சொல்ற மாதிரி தான் செய்வாருங்க. அதுக்காக நான் போறேன், நீ துணைக்கு வாப்பா கார்ல கூட பேச்சு துணைக்கு தான் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு வம்பு பண்ணி கூட்டிட்டு போறாரு. இவர் மாட்டேன், நான் கொஞ்சம் ஜோசியம் எல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்ல, உன்னை யார் ஜோசியம் பார்க்க சொன்னா, ஜோசியம் பார்க்க போறது நானு, நீ கூட வா, கார்ல கூட பேச்சு துணைக்கு வா, ஏன்னு கூட இழுத்துட்டு போறாங்க. சரின்னு போனார். அங்க போனே அதே மாதிரி அந்த கல் குவாரிக்காரரு நாடி எடுத்து பார்த்தாருங்க. நாடியில் இந்த நீ அடுத்து எந்த இடத்துல எடுக்கணும்னு என்ன விவரம் எல்லாம் அதுல வந்துடுச்சு. அதன் மாதிரி அவரை குறிச்சுக்கிட்டாரு. சரி எல்லாம் ரெண்டு நாங்கள் வர்றோங்கன்னு எந்திரிக்கும் பொழுது அதை நாடி பார்க்கறவர் சொல்றாரு, இல்ல உட்காருங்க, உங்க கூட வந்தவருக்கு நாடியில் விஷயம் எல்லாம் வருதுங்கிறாரு. ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு கோர்றாங்க. அப்ப அது நாடியில வருது. இந்த அருணாசலம்ங்கிற பேருடைய அந்த பக்தர் வந்திருக்காரு. இவர் ஆதிசக்தியினுடைய பக்தர், ஆதிபராசனுடைய பக்தர், அடியார். இவருடைய கதவையெல்லாம் பூட்டி சாவிய அந்த ஆதிபராசக்தி அவதாரம் வந்து இடுப்புல தொங்க வச்சுட்டு இருக்குது. சாவியை இடுப்புல தொங்க விட்டுக்கிட்டு இருக்குது. அதனால இவருக்கு எந்த ஒரு நல்ல காரியம்னாலும் அந்த அம்மா தான் செய்யணுமே ஒழிய வேற யாருனாலையும் முடியாது அப்படின்னு நாடிகள் வந்துங்களாமா. எப்படி பாருங்க, எங்க கணக்கு எப்படி எங்கெல்லாம் வருது பாருங்க சக்தியில. அதே மாதிரி இங்க இந்த அருணாசலமே இன்னொரு தடவைங்க ஏதோ ஒரு வேலையா திருவண்ணாமலைக்கு போனவர் அவன் கோயில் முன்னால் உட்காந்துட்டு இருந்திருக்காருங்க. அப்போ கோயில் பூட்டி இருந்த நேரம் ஒரு சித்தர் மாதிரி இருக்கிற ஒரு முனிவர் வந்தார். சாமியார்னு சொல்லலாம் நம்ம இதுல. வந்தவர் அவங்க இருக்கிற கடையில போய் ஒரு செம்பு தகடு, அந்த எந்திர தகடு இருக்குது இல்லைங்களா, அந்த எழுதுமே அந்த மாதிரி ஒரு செம்பு தகட்டை வாங்கிட்டு வந்தார் சின்னதா. அதையே அவர் இந்த கஞ்சா குடிக்கிற சிலும்பியில போட்டு கப்பு கப்புன்னு நாலு இழுப்பு இழுத்தாருங்க. அப்புறம் மறுபடியும் அதை கீழே கொட்டுனார். இப்ப அந்த செம்பு தகடு தங்க தகடா மாறி இருந்தது. அந்த தங்கத்தகட்டை எடுத்துக்கொண்டு போய் மறுபடியும் அந்த நகைக்கடையில கொடுத்து அப்ப அதுக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கிட்டாருங்க. பணத்தை வாங்கி என்ன செஞ்சாரு, நேரா தின்பண்டங்கள் விற்கிற கடைக்கு போனாருங்க. குழந்தைகளுக்கான தின்பண்டங்கள் விற்கிற கடைக்கு போய் அங்க போய் குழந்தைகளுக்கு தேவையான தின்பண்டங்கள் அத்தனையும் அந்த அத்தனை காசுக்கு ஒரு பைசா கூட மீதி இல்லாம எல்லாம் வாங்கிட்டாருங்க. வாங்கி ஒரு பெரிய பெரிய பையில போட்டுக்கிட்டு வந்து அந்த கோயில் மேல நின்னுட்டு அங்க நிறைய குழந்தைகள் விளையாண்டுது. எல்லாத்தையும் கூப்பிட்டு தாராளமா எல்லாத்துக்கும் வாரி வழங்கிட்டுங்க அவர் சந்தோஷமா கிளம்பி போயிட்டாருங்க. இது வந்துங்க ரசவாத வித்தையின் பேர். இந்த ரசவாத வித்தை இந்த மாதிரி தன்னலம் கருதாதவங்களுக்கு தான் கைகூடு. அதை சுயநலத்துக்கு பயன்படுத்தவனுக்கு எல்லாம் கைகூடாதுங்க. பாத்தீங்களா, செம்பு தகட்டை தங்க தகட்டா ஒரு செகண்ட்ல மாத்திட்டு போயிட்டாரு. இது பேரு ரசவாத வித்தையின் சக்தியிலே. அடுத்து பாருங்க சக்தியிலே நாளை பேசுவோம். ஓம் சக்தி.